நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஊட்டி மற்றும் மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படும் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற ஊட்டி மலை ரயிலில் பயணம் செய்ய சர்வதேச சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டுகின்றனர். நமது நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் எக்ஸ் கிளாஸ் நீராவி என்ஜினை பயன்படுத்தி மலை ரயிலில் பயணம் செய்ய இங்கிலாந்து சுற்றுலா பயணிகள் விரும்பினர். இதையடுத்து அதற்கான கட்டணம் 2,81,400 ரூபாய் செலுத்தி நீராவி என்ஜின் ரயிலை வாடகைக்கு எடுத்து 28 இங்கிலாந்து சுற்றுலா பயணிகள் குன்னூரில் இருந்து ஊட்டிக்கு மலை ரயிலில் ஹாயாக பயணம் மேற்கொண்டனர். இன்று பகல் 12 மணிக்கு குன்னூரில் புறப்பட்ட இந்த சிறப்பு மலை ரயில் மதியம் 2 மணிக்கு ஊட்டிக்கு வந்து சேர்ந்தது. இதற்கான ஏற்பாடுகளை வியத்தகு இந்தியா சுற்றுலா வழிகாட்டி பன்னீர்செல்வம் செய்திருந்தார். நூற்றாண்டுகளாக குன்னூர் ஊட்டி இடையே எக்ஸ் கிளாஸ் நீராவி என்ஜின்கள் பயன்படுத்தப்பட்டது. 25 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த நீராவி என்ஜின்கள் ஊட்டி குன்னூர் இடையே நிறுத்தப்பட்டு டீசல் என்ஜின்களே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு 2019இல் வெளிநாட்டு பயணிகள் மலை ரயிலை வாடகைக்கு எடுத்தபோது நீராவி என்ஜின் பயன்படுத்தப்பட்டது. அதன் பிறகு தற்போது குன்னூரில் இருந்து ஊட்டிக்கு எக்ஸ் கிளாஸ் நீராவி என்ஜின் பயன்படுத்தி மலை ரயில் இயக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.